மக்களுக்கு வணக்கம். இது நம்மளுடைய பேயன் வாழைங்க. பேயன் வாழையை பற்றி ஏதாவது சொல்ல போறியாப்பா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அப்புறம் என்னப்பா சொல்ல போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே இருக்கிற மக்கன குப்பைகள், அதாவது எங்கள் அப்பா சில பிஸ்கெட்டு, அது பேப்பர், அது இதெல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுருப்பாரு. அதெல்லாம் விட்டுருங்க. ஆனால் இது ஒன்று ஒன்றும் மல்லாட்டை, எள்ளு, கம்பு இதெல்லாம் சிதைச்சி போட்ட குப்பைகள் இதெல்லாம், சரிங்களா? அப்படியே உரம். இந்த உரத்தில் எங்கள் அப்பா வந்து ஒரே ஒரு கட்டை பேயன் கட்டையை வச்சாருங்க. அது எத்தனை கட்டையாக முளைஞ்சிருக்குன்னு பார்த்துக்குங்க. ஒரே ஒரு கட்டை தான் வச்சார். அந்த மரத்தையும் வெட்டிட்டார். அதோடைய பக்க கட்டை இந்த இடத்துல வச்சாருங்க. இந்த இடத்துல தான் வச்சார். அதோட பக்க கட்டை எந்த அளவுக்கு முளைஞ்சிருக்கு பார்த்துங்க, செழிப்பாக பப்பாளி மரத்தோட. நன்றி.